ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் 9 உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த வீக் ஃபுல்லாகவே freeze task, family task. So இன்றைக்கி எபிசோட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கானா வினோத்தோட ஃபேமிலி வராங்க. ஸோ அவங்கள பார்த்தோன்னே கானா வினோத் ரொம்பவே வந்து கதறி இருக்க தான் சொல்லணும், குழந்தைங்களையும் அவங்க ஒய்ஃபையும் பார்த்தோன்னே. ஏன்னா கொஞ்ச நாள் அவருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் ஏதோ இஷ்யூஸ் இருந்து அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்து இவரை வந்து மாற்றினாங்கன்னு சொல்கிற போது யோசிச்சு பாருங்கள், அந்த ஒய்ஃப் மேலே எவ்வளோ ஒரு பாசம் இருக்கும், அந்த குழந்தைங்க மேலே எவ்வளோ ஒரு அன்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது உண்மையாகவே அவர் கண்ணில் பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த டைமில் போய்ட்டு ஒரு டாஸ்க் கொடுத்து பிக் பாஸ் இப்படி பண்ண சொல்கிறது உண்மையாகவே அவங்களோட எமோஷனல்ஸில் தான் விளையாடுற மாதிரி இருக்குது. நேற்று சாண்ட்ராவோட இதுலேயுமே பார்த்துருந்தோம். ஸோ அந்த எமோஷன்ஸில் உண்மையாகவே அவங்களால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இனி எவ்வளோ பெரிய கேமர் இருந்தாலுமே இந்த எமோஷன்ஸ் பாசத்துக்கு முன்னாடி, ஃபேமிலியோட பாசத்துக்கு முன்னாடி யாராலுமே கான்சன்ட்ரேட் பண்ணி விளையாட முடியாத சொல்லணும். அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 75 நாள் வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்து இங்கே இருக்கும்போது ஸோ இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்து அவங்க எமோஷ்னலாக வீக் பண்ணுறது வந்து உண்மையாகவே ரொம்ப ஒரு கஷ்டமானது தான். பட் கேமுன்னும் போது வேறு வழி இல்லை. ஸோ அது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி தான் வந்திருக்காங்க. ஸோ கானா வினோத்துமே ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் அவங்க ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுறாரு, அவங்க ஒய்ஃபு அவங்க குழந்தைங்க கூட. ஸோ அது ஒரு நல்ல ஒரு தருணமாக இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனியோட ஃபேமிலி வராங்க. ஸோ கனியோட ரெண்டு பொண்ணுங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா அதே சேம் தான், கனிக்குமே வந்து அதே மாதிரி எமோஷனல் கேம் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க முடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு பிஸ்கெட் கேம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த பிஸ்கெட்டை வந்து கண்ணில் நெத்தியில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வாயில் வர மாதிரி. ஸோ பட் ஆனால் அவங்க ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க பொண்ணுங்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க, இங்கேருந்து சீக்கிரம் முடிங்க முடிங்கன்ற மாதிரி. ஸோ இதுவுமே கொஞ்சம் எல்லாருமே மனசை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்த ஃபேமிலி யாருனா வந்தாலும் அவங்கள அப்டேட் பண்ணுற மக்களை அடுத்த வீடியோவில். நன்றி.